திரைப்பட இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்களின் முன்னெடுப்பில் இயங்கி வருவது நீலம் பண்பாட்டு மையம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல் வடிவம் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த நீலம் பண்பாட்டு மையத்தை வலுப்படுத்துவதற்காக மாவட்டம் தோறும் செயல் வீரர்கள் கூட்டம் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் உதயா தலைமையில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பகுதியில் நீலம் பண்பாட்டு மையத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் நீலம் பண்பாட்டு மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன் தலைமை தாங்க உளுந்தூர்பேட்டை பகுதி நிர்வாகிகள் வசந்த், சந்திரசேகரன், குமரேசன், பிரவீன் முன்னிலை வகித்தனர். இதில் நீலம் பண்பாட்டு மையத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆ உதயா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சமூகத்தில் ஒடுக்கப்பட்டு கிடக்கிற இனம் கல்வி அறிவு பெறவும் அவர்களிடையே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் புத்தர், அம்பேத்கர் பொன்மொழிகளையும் கருத்துகளையும் இம்மக்களிடையே கொண்டு போய் சேர்த்திடவும் நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என அவர் கருத்துக்களை வழங்கினார். இதில் பல்வேறு தலித் அமைப்பு நிர்வாகிகள், கல்வியாளர்கள், வழக்குரைஞர்கள், ஆசிரிய பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
ஜெய் கேட்கல, இன்னொரு டைம் சொல்லலாமா? ஜெய். நம்மளுடைய நீலம் பண்பாட்டு மையம் உளுந்தூர்பேட்டை செயல் வீரர்களின் ஆலோசனை கூட்டம் நம்மளுடைய பகுதியில் நடப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. உங்க அனைவருக்கும் என்னுடைய அண்ணன் பா.ரஞ்சித் அவர்களுடைய நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வழியில் வந்தும் இங்கே மேடையில் இருக்கும் அன்பு சகோதரர்கள் எல்லோருக்கும் சேர்ந்து என்னுடைய ஜெய்பீம் கலந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு பத்து ஆண்டு காலமா மதிப்பிற்குரிய அண்ணன் பா.ரஞ்சித் அவர்கள் நீலம் பண்பாட்டு மையம் அமைப்பை நிறுவி பத்து ஆண்டு காலமாக அவருடைய சினிமா ஸ்டார்டிங்ல இருந்து அட்டகத்திலிருந்து இப்ப தங்கலான் வரையில் அவருடைய அந்த சமூக அரசியல் பண்பாட்டு தளத்த பணியில் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. அதற்கு ஒரு அமைப்பு இருந்தாதான் அது சரியா இருக்குன்றதுக்காக அண்ணன் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணாரு. அது முழுக்க முழுக்க டாக்டர் பாபா சாஹேப்புடைய ஐடியாலஜியை முக்கியத்துவம் கருதி ஐயாவை ஃபாலோ பண்றது தான் நம்ம நீலமுடைய அமைப்புடைய நோக்கம். அதை வந்து நம்ம இந்த பத்தாண்டு காலமா நம்ம அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல. சரி, எவ்வளவோ பேர் வந்து அண்ணன் கிட்ட பேசினாங்க, நீங்க அறிவிங்க, உடனடியாக ஒரு போர்டு ஏற்றுங்க, கொடி ஏற்றுங்க, ஒரு ஒரு சமூக இயக்கமா மாத்துங்க, ஒரு கட்சியை மாத்தணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காலா படத்துலப்ப கபாலி படத்தப்ப போய் வந்து ட்ரை பண்ணாங்க. மாற்று கட்சியில் இருக்கிற சகோதரர்கள் கூட முக்கியமானவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அண்ணனுக்கு வந்து அது வந்து உடன்பாடு இல்லை. நாம வந்து சமூக விழிப்புணர்வுக்கான வேலைகள் நம்ம செய்வோம் அப்படின்ற நோக்கத்தின் அடிப்படையில யாரெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய சமூகம், இந்திய அந்த மாநிலத்தில் எங்கெல்லாம் நம்ம இந்திய நாட்டில் அங்கங்க ஸ்டேட்ஸ் இருக்கோ அவங்களாம் ரஞ்சித் அண்ணாவை நோக்கி நகர்ந்து வந்தாங்க. அவருக்கு அவங்க கிட்ட இதுதான் அவர் சொல்லுவார், நீங்க பாபா சாஹேப் அரசியல பேசுங்க, நான் உங்களோட கூட நிற்கிறேன், எந்த ஒரு சப்போர்ட்டா இருந்தாலும் நான் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், அது எல்லா விஷயத்திலும் சரி, உங்க திறமைகள் வெளி உலகத்துக்கு வரணும், அதுக்கு நான் கூட நிற்கிறேன்னு சொல்லி தான் அவரு ஆஃபீஸ் வரவங்க சொல்லி சொல்லி அனுப்புவாரு. ஆனா அது ஒரு கொடைக்குள் கொண்டு வரணும், ஒரு அம்பரலாவா எப்படி ஒருங்கிணைக்கணுன்றதுக்காக நீலம் அமைப்பு மூலியமா நம்ம ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கிற சூழல்ல இந்த முப்பத்தொன்பது மாவட்டம் ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு மாவட்டம் இருந்துச்சு. அந்த தருணத்துல எல்லாருமே வந்து தன்னிசையா பாபா சாஹேப் அம்பேத்கரை பேசுவது, அது இல்லாமல் நம்முடைய அண்ணன்கள் நிறைய பேருடைய செயல்பாடுகள் இருக்கு. இந்த நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பண்டிதர் அயோத்திதாசர்ல இருந்து தாத்தா ரெட்டமலையார்ல இருந்து எம் சி ராஜால இருந்து தந்தை சிவராஜிலிருந்து மீனம்மாள் சிவராஜிலிருந்து ஐயா இளைய பெருமாளிலிருந்து சத்தியவாணி முத்து வரையில் எல் சி குருசாமியிலிருந்து இமானுவேல் சேகர்ல இருந்து இது மாதிரி ஒவ்வொரு தலைவர்கள் வந்து ஒரு பணியை செஞ்சு போயிருந்தாங்க. அப்ப அதனுடைய நீட்சியா இன்னைக்கு இருக்கிற அண்ணன் பூவை மூர்த்தியிலிருந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற அண்ணன் திருமா வரையில் எல்லாருமே ஒரு வேலையை இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அதிலிருந்து நம்ம அண்ணன் பா.ரஞ்சித் அவர்கள் அவருடைய தொடர்ச்சியா இந்த தேரை எப்படி பாபா சாஹேப் அம்பேத்கர் வழியில நம்ம எப்படி கொண்டு போகணுன்றதுக்காக இந்த ஆலோசனை கூட்டத்தின் மூலியமா நம்ம ஒரு அமைப்பை நிறுவலான்றதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம். அதுக்கு நான் அந்த மார்ச்சிலிருந்து இப்போ வரையில் நான் வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்ம யாரெல்லாம் நம்மளை வந்து விருப்பங்களோட அமைப்பில் இணைந்து பணியாற்றுகிற சகோதரர்கள் பத்தாண்டு காலமா நம்ம பின்பற்றுகிற அவங்கள நான் பல்வேறு நிகழ்ச்சிக்கு நம்ம அழைச்சிருக்கிறோம். சென்னைக்கு எல்லாருக்குமே வந்திருக்கிறாங்க. எங்கெல்லாம் சாதியை தீண்டாமை இன்னல்கள் நடந்துச்சு அங்க நம்ம போய் குரல் கொடுத்து அங்க இருக்கிற சகோதரர்கள் அமைப்புக்குள்ள சேர்ந்து அவங்க என்னை அழைத்தாங்க. அப்படிதான் நான் அந்த முப்பத்தொன்பது மாவட்டத்துக்கு நான் போனேன். நான் முன்ன இயக்கம் அறிவிக்கல, எதுவுமே பண்ணல.
இயக்கம் அறிவிக்காமலே இவ்வளவு ஒரு அசைவை நம்ம ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். இயக்கம் அறிவித்தால் அது இன்னும் அடுத்த நகர்வை நோக்கி நகரும் என்பதுதான் முக்கியமான ஒண்ணு. அது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மற்றும் இல்லாமல் முன்னோடிகள், அம்பேத்கரிய செயல்பாட்டாளர்கள், இங்க இருக்கிற பொது சமூகங்களா இருக்கிறவங்க, நம்ம தலித் மக்கள், மூத்த அம்பேத்கரிஸ்டுகள், அரசு ஊழியர்கள், வழக்கறிஞர்கள், பேராசிரியர்கள், இந்த மாதிரி எல்லாருமே வந்து அண்ணன் மேல ஒரு நம்பிக்கையா இருக்கிறாங்க. அப்ப அந்த தேரை இழுத்துன்னு போறதுக்கான ஒரு வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் தான். இதை தான் நான் முப்பத்தொன்பது மாவட்டத்திலும் என்னோட சகோதரர்கள் அந்தந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்காங்களோ அவங்கள நான் அழைச்சிட்டு மாவட்டம் மாவட்டமா நாங்க சுற்றுப்பயணம் போவோம். அப்படி இருக்கும்போதும் இந்த நம்மளுடைய உளுந்தூர்பேட்டை ஆலோசனை கூட்டம் வந்து ரொம்ப முக்கியமானதா நம்ம வந்து பார்க்குது. நான் தொடர்ந்து சகோதரர்கள் சொன்ன போல ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பதினேழு, பத்தொன்பது டைம்ல வந்து ஒரு இரவு பாடசாலை ஃபர்ஸ்ட் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் மனநிலை என்ன அப்படின்றத ஆய்வு பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் த்ரீ டைம்ஸ் வந்து தமிழ்நாடே ரவுண்ட் அடிச்சேன். ஐ மீன் சுற்றுப்பயணம் வந்து ஆய்வுகள் மட்டுமே தான், வேற எந்த இது எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு கிராமத்துக்கும் ஒரு மாவட்டத்தில் ஒரு பத்து நாள் ஸ்டே பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நோட்டை நான் சேகரித்து வச்சேன், டாக்குமெண்ட் ஸ்டேட்மெண்ட், அந்த ஒரு அறிக்கையா அதை சப்மிட் பண்ணி அதை ஒரு நம்ம ஒரு அமைப்பு பைலாஸா கொண்டு வந்து, அது இல்லாம பாபா சாஹிப்புடைய தத்துவத்தை நம்ம மிங்கிள் பண்ணி இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு ஏற்ப எப்படி நம்ம ஒரு அட்ராக்டிவா அந்த சமுதாயத்தை வந்து கரெக்டா கொண்டு போக முடியுன்றது தான் ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தது. அதை இன்னைக்கு நம்மளுடைய உளுந்தூர்பேட்டையில வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இதை நம்மளுடைய தலைமை தலைவர் பாபா சாஹிப் அம்பேத்கர்.